கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது, ஏசாயா அறுபத்தி ஐந்து பத்தாவது வசனம், என்னை தேடுகிற என் ஜனம் சாரோன் ஆட்டுத் தொழுவமாகவும் ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கிடையாகவும் இருக்கும். ஆண்டவரை தேடுகிற ஜனங்களுக்கு ஒன்று சாரோனாய் இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் சமாதானம், சந்தோஷத்தை தேவன் அருள் செய்வார். ஆண்டவரை தேடாமல் துன்மார்க்கமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் வாழ்க்கை ஆகோரின் பள்ளத்தாக்கை போல பிரச்சனைகள் நிறைந்ததாக இருக்கும், பாடுகள் நிறைந்ததாக இருக்கும், போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் மீட்பின் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் என்னை தேடும்போது, சமாதானத்தின் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் என்னை தேடும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஆகோரின் பள்ளத்தாக்குகளையும் நான் சமமாய் மாற்றுவேன். சாரோன் என்றால் சமபூமி, நல்ல ஒரு பண்படுத்தப்பட்ட நிலம். எதை நாம் விதைத்தாலும் நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். சமாதானமாய் நீங்கள் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உங்களை நீங்கள் ஒப்பு கொடுத்து விசுவாசித்து நம்பிக்கையோடு கூட தேவனிடத்தில் நீங்கள் சேரும்போது கர்த்தர் ஒரு மீட்பின் திட்டத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தின் நிமித்தமாய், மரணத்தின் நிமித்தமாய், உயிர்த்தெழுதலின் நிமித்தமாய் உங்களுக்கு அந்த மீட்பின் திட்டத்தை வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். ஒருவேளை எப்படி இது என் வாழ்க்கையில் உருவாகும் என்று நீங்கள் கேட்பீர்களானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பும்போது, தேடும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சமாதான குறைவுகளையும் கர்த்தர் மாற்றி விடுகிறார். நீங்கள் வாழ்ந்திருக்கவும் சுகித்திருக்கவும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறார். ஒரு மகிமை உள்ள வாழ்க்கை வாழவும், நல்ல ஒரு கிருபை உள்ள வாழ்க்கை வாழவும் என் தேவன் உங்களுக்கு சாரோனை போன்ற நல்ல ஒரு பண்படுத்தப்பட்ட நிலமாய், நல்ல விளைச்சலை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார் என்பதில் மாற்றமில்லை. தேவன் பட்சமாய் தேவனிடத்தில் உங்கள் இருதயத்தை திருப்புங்கள். மாற்றங்களை விரும்பும்போது உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்க தேவன் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் நீதிமான்களாய் மாறும்போது கர்த்தர் நீதிமான்களுக்கு ஏற்ற நன்மையை கர்த்தர் கொடுக்க, நீங்கள் பாக்கியவான்களாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று கர்த்தர் நீதிமான்களை பாக்கியவான்களாய் கர்த்தர் மாற்றி வைத்திருக்கிறார். வாழ்க்கையில சாரோன் போன்ற அமைதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, நித்தியமான வாழ்க்கை பெற வேண்டும் என்றால் உங்களை தேவ கரத்தில் ஒப்புக்கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஆகோரை போல இருக்கிற போராட்டங்கள், ஆகோர் எப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் உருவாகிறது என்றால் தேவ வார்த்தையை மீறி கீழ்ப்படியாமல் வாழும்போது என்ன நடந்துவிடும் என்று நீங்கள் தீர்மானித்திருந்தால் கண்டிப்பாக தீமையான காரியம்தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதில் மாற்றமில்லை. சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. எப்போ பார்த்தாலும் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை, வேதனை, கண்ணீர் இவைகள் மட்டுமே இருந்து கொண்டிருக்கும். ஆனால் நீங்கள் தேவனை தேடும்போது, தேவ வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது, தேவன் சொல்கிற வார்த்தையின்படி நீங்கள் வாழும்போது உங்கள் வாழ்க்கையில் சாரோனை கர்த்தர் வைத்திருக்கிறார். சமாதானமான வாழ்க்கை வாழ, சந்தோஷமாய் வாழ தேவன் உங்களை முன்குறித்து வைத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களை ஆகோர் போன்ற கடினமான எகிப்தின் சூழ்நிலையிலிருந்து பாலும் தேனும் ஓடுகிற சாரோனின் சூழ்நிலைக்கு கர்த்தர் மாற்றுகிறார். அதுதான் நம் தேவன். அவரை விசுவாசிக்கிறவர்கள் வாழ்க்கையில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை கர்த்தர் கொடுக்கிறார், ஒரு பிளெஸ்ஸிங்ஸை கர்த்தர் கொடுக்கிறார். அது மெட்டீரியல் பிளெஸ்ஸிங்ஸ், நல்ல ஹெல்த்தாக இருக்க, நல்ல வெல்த்தாக இருக்க, நல்ல ஆசீர்வாதமாக இருக்க, நல்ல ப்ரொவிஷன்ஸை, நல்ல நிலைமைக்கு நீங்கள் வர கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேற ஸ்பிரிச்சுவல் பிளெஸ்ஸிங்ஸும் நல்ல ஆவியின் கனிகளை பெற்றவர்களாய், ஆவியின் வரங்களை பெற்றவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்பதில் மாற்றமில்லை. தேவ கரத்தில் உங்களை ஒப்புக்கொடுங்கள். மனம் திரும்புதல், ரிப்பண்ட் ஆகுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயிர் மீட்சியை கட்டளையிடுவார், ஒரு மறுசீரமைப்பார், ரிஸ்டோரேஷன் பண்ணுவார். கர்த்தர் உங்களை ரீஸ்டோர் பண்ணுவார், மீண்டுமாய் கட்டி எழுப்புகிற அனுபவத்திற்குள். ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், பாழாய் கிடக்கிற தேசங்களை நான் கட்டி எழுப்புவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட இருதயங்களை, காயங்களை நான் கட்டுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். தேவ வார்த்தையில் அவ்வளோ வல்லமைகள் இருக்கிறது. நீங்கள் தேவனை தேடும்போது கர்த்தர் வார்த்தை உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் உயிர் மீட்சியை கொண்டு வரும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரும், மாற்றங்களை கொண்டு வரும், சமாதானங்களை கொண்டு வரும். எல்லா விரோதங்கள், பகைகள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். எல்லா நாச மோசத்தில் இருந்தும், உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா காரியத்திலிருந்தும் கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நான் அருளிச் செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அநேகர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை பார்க்கிறேன். முதலாவது உங்களை நீங்கள் தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள்.
அப்பொழுது தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஆகோரின் பள்ளத்தாக்குகளையும், எல்லா வேதனையின் பள்ளத்தாக்குகளையும், கண்ணீரின் பள்ளத்தாக்குகளையும் மாற்றி சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நித்தியத்தையும் தேவன் உங்களுக்கு கண்டிப்பாக அருள் செய்வார். இதில் மாற்றமே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஒரு நிமிடம் ஜெபிக்கிறேன். நன்றிப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள், நிந்தைகள், அவமானங்கள் கர்த்தர் முற்றிலுமாய் மாற்றி ஒரு சாரோனின் வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு தேவன் நீரப்பா அனுக்கிரகம் பண்ணுவதற்காய் நன்றிப்பா. கர்த்தர் எங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்வார் என்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுங்க. அதே போல் குடும்ப ரட்சிப்புக்காக சில ஜெபிக்கிறதை பார்க்கிறேன். பா, பிள்ளைகளுடைய எல்லா குடும்பமும் நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவா சொன்னது போல குடும்பமாய் ஆலயத்திற்கு வர கர்த்தர் ஒவ்வொருத்தருக்கும் அனுக்கிரகம் பண்ணுவதற்காய் நன்றிப்பா. பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும், செழித்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும். நீ சொன்ன வார்த்தைகள், நீ நம்ப பண்ணின வார்த்தைகள், நீ கொடுத்த வாக்குத்தத்தங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். ஒன்றும் தாமதிக்காமல் சீக்கிரத்தில் நிறைவேற கர்த்தர் நீ பிள்ளைகளுக்கு உதவி செய்வதற்காய் நன்றி. பரபசந்து ரியந்தரபா. கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். எல்லாவற்றிலும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் உங்களுக்கு நித்திய நித்தியமாய் அருள் செய்வார். God bless you. Thank you.